அனைவருக்கும் வணக்கம். Mageshiyer official இந்த சேனலில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்,
இந்த சேனல் மூலமாக நிறைய நல்ல ஆன்மீக தகவல் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க சார். அது ஒரு நல்ல காரியம் அப்படின்னு தான் சொல்லணும்.
நன்றி.
இன்னைக்கான டாபிக் சார், இப்போ ஒருத்தருக்கு வந்து ரொம்ப வறுமை வறட்சியில் இருக்காரு, அவர் வந்து எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே தடங்கள் தான் வருது, நல்லது அவருக்கு நடக்கலை அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை அவர் பின்பற்றணும்? ஏதாவது பூஜை முறை இருக்கா?
ஃபஸ்ட்டு பாயிண்ட் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இது வறுமையில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, நல்ல பிஸ்னஸ் ஓடி திடீர்னு எனக்கு வந்து சரியாக ஓடலை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் ரொம்ப இது இதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நல்லா தான் இருந்தோம் நாங்கள், இப்போ ரொம்ப டவுன் ஆகிட்டோம், முந்தைய நல்லா வசதி வாய்ப்போடு இருந்தோம், நல்லா சொந்த வீட்டில் இருந்தோம், இப்போ வாடகை வீட்டில் இருக்கோம், இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கும் ரெண்டு விதமான இது சொல்கிறேன். நீங்கள் சொந்த வீட்டில் இருந்து இந்த மாதிரி ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்னா எப்போவுமே ஜாதகத்தில் கேது இதுக்கு ஒரு பிரதான காரகமாக மாறுது. எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாத மாதிரி ஆக்கிறது, இல்லை எல்லாமே இல்லாமல் ஆக்கிறது, இந்த ரெண்டு விஷயங்களும் ஞானத்துக்குரியவர் தான் கேது. இருப்பினும் நம்ம வாழ்நாளில் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த ஞானம் நமக்கு சில நேரங்கள் பின்னாடி கிடச்சா பரவாயில்ல, இப்போவே கிடச்சி நம்மளுடைய லைஃப்பில் வந்து ரொம்பவுமே சிரமத்துக்குள்ளது, அந்த ஞானத்தை புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகள் கூட சில பேருக்கு வரும். இந்த கேது நம்மளுடைய லைஃப்பில் இப்படி பண்ணுதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? கேதுவுக்கு அதிபதி அதிதேவதா பிரத்யதி தேவதான்னு சொல்லக்கூடிய விநாயக பெருமான். விநாயக பெருமான் நம்ம வீட்டில் வந்து எப்படி வந்து அந்த கேது பிரதிபலிக்கிறது அப்படின்னா, எருக்கம் செடி, வெள்ளை எருக்கம் செடின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வெள்ளை எருக்கம் செடி வீட்டில் வச்சுட்டேல் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். நீங்கள் சுற்றி பாருங்கள், ஒருவேளை வெள்ளை எருக்கம் செடி தானாக அந்த காலகட்டத்தில் வருது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எரு விநாய விநாயகருடைய அனுகிரகம் வந்துருத்து, உங்களுடைய கஷ்டகாலம் தீர்ந்துருத்து அப்படிங்கிறது ஒரு இதாக நீங்கள் எடுத்துக்கலாம். நம்பர் ஒன். நம்பர் டூ அப்படின்னு பார்த்துட்டேன்னா, அந்த இடத்துல எனக்கு சொந்த வீடு கிடையாது, நான் வாடகை வீட்டில் இருக்கேன், நான் வந்து ஃப்ளாட்டில் இருக்கேன், நான் வந்து துபாயில் இருக்கேன், நான் அபுதாபியில் இருக்கேன், கனடாவில் இருக்கேன், ஜெர்மனியில் இருக்கேன், என்னால் எடுத்து வைக்க முடியாது, இந்த வெள்ளருக்களம் வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் வருத்தப்படும் போது வெள்ளருக்களம் பிள்ளையாரை நீங்கள் வாங்கி வைத்தால் உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டும் நல்ல மாற்றமும் கிடைக்கும். உதாரணமாக நான் வெளிநாடுக்கு போயிருந்தேன். வெளிநாடுக்கு போகும்போது ஒரு அம்மா வந்து என்கிட்ட கேட்குறாங்க, சார் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், முந்தி ரொம்ப நன்னா இருந்தேன், பட் இப்போ நான் we are facing lots of problem, எங்களுக்கு ரொம்ப நிறையா ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்காதான்னு நான் விநாயகர் எடுத்து கொடுத்தேன். அடுத்த வாட்டி நான் வெளிநாடுக்கு போகும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, என்னுடைய இரண்டு பசங்களுக்கும் வேலை கிடைத்தது, என்னுடைய கணவர் இப்போ உடல் நலம் மாறி இருக்காரு, உண்மையாகவே இந்த பிள்ளையார் எங்கள் வாழ்க்கையவே மாற்றி விட்டார்னு. நீங்கள் நினச்சி பாருங்கள், அந்த பிள்ளையார் சின்ன பிள்ளையார் என்ன பெரிய மாற்றம் பண்ணியிருப்பார் அப்படின்னா, அவங்க வீட்டில் பிள்ளையாராக போய் உட்காந்துருக்கார். அந்த கணங்களுக்கு அதிபதி கணபதி வாழ்க்கையவே அவங்களுக்கு மாற்றிருக்கார். அந்த சக்தி வெள்ளருக்களத்துக்கு இருக்குது. ரிசீவ் பண்ணி திருப்பி அவங்களுக்கு மாற்றுறதுக்கு உண்டான சக்தியை அந்த பிள்ளையார் கொடுத்துருக்கார். அதுதான் உண்மையும் கூட. அதனால் நம்பிக்கையோட வெள்ளெருக்களம் பிள்ளையார் வைத்து வழிபட்டால் நல்ல மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். வாங்கி வச்சுட்டா மட்டும் பத்தாது, நித்தியேன பிரார்த்தனை, தினம் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
சார், நீங்கள் இப்போ நித்திய பிரார்த்தனை அப்படின்னு சொல்லும் பொழுது பர்டிகுலராக மந்திரம் ஏதாவது இருக்கா? இந்த வறுமையை நீக்கணும், எனக்கு வந்து நல்ல லாபம் வரணும், தொழிலையும் சரி இப்போ வீட்டில் இருக்கிற செல்வம் சேரணும் அப்படின்னா ஏதாவது மந்திரம்?
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. விநாயகப் பெருமானே விநாயகான்னு வேண்டினாலே விநாயகர் வந்துடுவாராம். அவருக்குன்னு நிறைய நியம நிஷ்டைகள்னு கிடையாது. அவர்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணால் சட்டென்று அனுகிரகம் கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம்.
சார், இவருக்கு ஸ்பெஷலான நெய்வேத்தியம் ஏதாவது இருக்கா கொழுக்கட்டையை தவிர்த்து?
பொதுவாகவே பிள்ளையார்னாலே கொழக்கட்டை, அதுலேருந்து அவரை பிரிக்க முடியாது. ஏன்னா நைவேத்தியம் ஸ்பெஷல் அப்படின்னு பிள்ளையாருக்கு சொல்லிட்டா ஃபஸ்ட்டு குழந்தை கூட சொல்லிடும் கொழக்கட்டை தான் அப்படின்னு சொல்லிடும். கொழக்கட்டைக்கு அடுத்து ஸ்பெஷல் அப்படின்னா நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சாப்பிட்ருப்பேல் சுண்டல். சுண்டல் தான் விசேஷம், அவல் ரொம்ப விசேஷம் பிள்ளையாருக்கு.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். எத்தனையோ பேர் வந்து வறுமையிலையும் கஷ்டத்துலையும் இருக்காங்க. அவங்களுடைய வறுமை நிலை போக்க முழுமுதற் கடவுளான விநாயகரை, அதுவும் எருக்கம் விநாயகரை எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு நீங்கள் சொன்னது ஒரு நல்ல தகவலாக அமைஞ்சுது. நன்றி சார்.
நன்றி, நமஸ்காரங்கள்.